தமிழகத்தில் யானைகள் தாக்கியதன் மூலம் மனிதர்கள் உயிரிழப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய வனத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்களவை கூட்டத்தொடர் திங்கட்கிழமை தொடங்கியது. அப்போது கேரளாவைச் சேர்ந்த 2 மக்களவை உறுப்பினர்கள் மனிதர்கள் விலங்குகளிடையே ஏற்படும் மோதல்கள் குறித்து எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பினர். இதற்கு மத்திய வனத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் பதிலளித்தார். அவர் கொடுத்த புள்ளி விவரங்களின்படி இந்தியா முழுவதும் 16 மாநிலங்களில் 2023-24 ஆண்டில் மட்டும் 628 பேர் யானை தாக்கியதில் உயிரிழந்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை 2021-22 ஆண்டில் 37 பேர் யானை தாக்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் 2022-23 ஆண்டில் 43 பேர் உயிரிழந்த நிலையில் அதற்கடுத்த 2023-24 ஆண்டில் இதன் எண்ணிக்கை அதிகரித்து 61 பேராக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் 2023-24 ஆண்டில் தமிழகத்தில் மின்சாரம் தாக்கி 6 யானைகள் உயிரிழந்துள்ளன. 4 யானைகள் வேட்டையாடப்பட்டு கொல்லப்பட்டுள்ளன என்று மத்திய வனத்துறை இணை அமைச்சர் மக்களவையில் கொடுத்த எழுத்துப்பூர்வ புள்ளி விவரங்களில் தெரியவந்துள்ளது.